நண்பர்களே, T N U S R B S I ரிசல்ட்டை விட்டுட்டாங்க. ஓகே, எல்லாம் அவரோட ரொம்ப எதிர்பார்த்த விஷயம். சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு தான் பேசிட்டு இருந்தோம், ரிசல்ட் எப்போ விடுவாங்க, இந்த மந்த் எண்டுக்குள்ள விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கே விட்டுட்டாங்க. Result super. Okay, so result வந்து வந்திருக்கும், எல்லாருக்கும் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த ரிசல்ட் விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முழுசா நீங்கள் பாருங்க. ஸோ ஓகேவா, உங்களுடைய வசதிக்காக ஸோ இதை வந்து நான் தமிழ்லையும் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ எக்ஸாம் பர காலிப்பணி எண்ணிக்கைக்கு ஏற்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், one is to five one is to five ஒரு வேகன்சி இருக்குன்னு சொன்னால் நம்ம அஞ்சு பேரை கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே தான் பண்ணியிருக்கிறாங்க. So one is to five அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து விட்டுருக்குறாங்க. ஒன் is to five, ஐந்து மடங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த cutoff வந்து நிர்ணயிக்கப்பட்ட cutoff வந்து எவ்வளோ எடுத்திருக்காங்களோ ஸோ அது வரைக்கும் அந்த ஒன் is five குள்ளார எடுக்கிறாங்க. ஒரே அந்த cutoff எடுத்துக்காட்டு cutoff வந்து ஐம்பது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஐம்பதுலேயே நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்களையும் இந்த cutoff என்ன பண்ணிருக்காங்க, சேர்த்துருக்கிறாங்க. அதை தாங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. மேலும் cutoff மதிப்பெண்களுக்கு சமமான மதிப்பெண்களை பெற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களும் அனைத்து விண்ணப்பதாரர்களும் தற்காலிக தேர்வு பட்டியலில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். ஓகேவா, ஸோ எல்லாத்தையுமே சேர்த்திருக்காங்க. ரைட். இதன் விளைவாக cutoff மதிப்பெண்களுக்கு சமமான மதிப்பெண்கள் பெற்ற அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கூடுதல் விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தம் ஏழாயிரத்தி நானூத்தி பதினாலு செவன் ஃபோர் ஒன் ஃபோர் ஏழாயிரத்தி நானூத்தி பதினாலு பேரை இந்த அடுத்த டெஸ்ட்டுகளான C V, P M T, E T, P T இந்த டெஸ்ட்டுகளுக்கு அவங்க தகுதின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் ஏழாயிரத்தி நானூத்தி பதினேழு பேருக்கு இந்த ரிசல்ட் வந்து வந்திருக்கும். ஸோ ஓகேவா, எழுதின நிறைய பேருக்கு ரிசல்ட் வந்திருக்காது. ஸோ அவங்க கவலைப்படாதீங்க. ஸோ தொடர்ந்து படிங்க. வயசு இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு தகுதி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா படிங்க. அடுத்தடுத்த தேர்வு நிச்சயமா நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ நமக்கு அடுத்த பிசி எஸ்ஐக்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதனால என்னோட number nine five nine seven double zero three four six seven. இல்லைன்னா கூகுளில் போயிட்டு நம்ம YAS academy தேடினா நம்ம டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய live class, online class, direct class எதில் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை மெட்டீரியல் டெஸ்ட்னு சொல்லி ஸோ எல்லா விதமான வசதியும் செஞ்சு கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அதனால ஒரு கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் வந்து தயாரான நிச்சயமா அடுத்த எக்ஸாம் உங்களால் அடிக்க முடியும். ஓகேவா? சரி, அடுத்து இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதன் மூலம் அறிவிக்கப்படுவது என்னவென்றால், இதுவரை சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்படவில்லை. தற்காலிக தேர்வு பட்டியல் முழுமையாக விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் விண்ணப்பத்தில் அளித்த தகவல்கள் மற்றும் கோரிக்கை அடிப்படையில் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ளது. சரி, நாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணல, நீங்க ஆன்லைன்ல கொடுத்த அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுதான் நாங்க அந்த தற்காலிக பட்டியலை தயாரிச்சிருக்கிறோம். ஓகேவா? அப்ப அந்த தற்காலிக தேர்வு பட்டியலில் இடம்பெற்றுவது மட்டும் அடுத்த கட்ட தேர்வுகள் பங்கேற்க எந்த ஒரு உரிமையும் வழங்காது அப்படிங்கிறாங்க. இந்த லிஸ்ட்ல வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்தபடி எல்லா டெஸ்ட்லயும் அவங்க அட்டன் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அடுத்த அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு சான்றிதழ் சரிபார்ப்புல ஏதாச்சும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல ஏதாச்சும் உங்களுக்கு தவறுகள் இருந்தால் ஒருவேளை நீங்க நிரா நிராகரிக்கப்படலாம். அடுத்த அரசாணை குறிப்பிட்ட அனைத்து தகுதிகளும் இதில் பூர்த்தி செய்து உட்பட்டதாக. அதான் அப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்க கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே போல மிக முக்கியமா பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் பயின்றவர்கள் அப்படிங்கிற சான்றை நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அவங்களுடைய அந்த தீர்ப்பாணை அதுல குறிப்பிட்டுள்ளபடி நீங்க அந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். அப்படின்னா ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்க தமிழ் வச்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு நீங்க தமிழ் மொழி கல்வி பயின்றவர்கள் அப்படிங்கிறதுக்கான அந்த தகுதியை வந்து பெற முடியும். ஸோ அதுல ஏதாச்சும் உங்க மிஸ்டேக்ஸ் இருந்தா உங்களுக்கு அது அந்த நீங்க பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் சான்றிதழ் சரிபார்ப்பு நேரத்தில் ஆன்லைன் விண்ணப்பத்தின் போது ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ் தவிர புதிய எந்த ஒரு சான்றிதழும் சமர்ப்பிக்க விண்ணப்பதாரர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது என்று மீண்டும் வலியுறுத்தப்படுது. புரியுதா? என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே நீங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்றப்ப என்ன நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அதை தவிர புதுசா எதுவும் சர்டிஃபிகேட் எதுவும் நீங்க அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த பிசிக்கல் தற்காலிகமான அடுத்த டெஸ்ட், அடுத்த கட்ட டெஸ்ட்டுகள் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சு மார்ச் ரெண்டு வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ரிசல்ட் வந்து எல்லாருக்கும் பாராட்டுக்கள். ஸோ நீங்க தொடர்ந்து நேர்மையான எண்ணங்களோடு முழுமையாக நீங்க உடல் தகுதி தேர்வுக்கு தயாராக உங்களால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுங்க. ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்காம, ஏதோ ஆபத்துல சிக்கிக்காம, ஓகேவா, இந்த சண்டை சச்சரவுல சிக்கிக்காம முழுசா நீங்க ஒரு நேர்மையான வழியில உங்களுடைய உடல் தகுதி தேர்வை ரொம்ப கட்டுக்கோப்பா நடத்துங்க. சில இடத்துல இந்த பில்டிங் கட்டுறப்பனா பார்ப்பாங்க, பாத்திருக்கீங்களா? பில்டிங் கட்டுறப்பனா வந்து பாத்தீங்கன்னா கீத்து போட்டு மறைச்சு இல்லை ஸ்கிரீன் போட்டு மறைச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரி நீங்க இந்த பிசிக்கல் தயாராகிறப்ப ஸோ யாருக்கும் தெரியாம கண்ணு பற்றாம நீங்க என்ன பண்ணுங்க, சொல்ல சிறப்பான ஒரு பிசிக்கல் நீங்க தயாராகி ஸோ அந்த பிப்ரவரி இருபத்தி நாலுலேருந்து மார்ச் ரெண்டுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த தேர்வுகளில் நீங்க வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். அதே போல நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாரும் உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய பேர், எந்த ஊர் அப்படிங்கிறத கூட நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். ஸோ அதே போல் நம்முடைய cutoff வீடியோஸ் அதெல்லாம் நிறைய நல்லா ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஸோ அதில் நம்ம cutoff இந்த cutoff வரும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். உங்களுக்கு ஒருவேளை ரிசல்ட் அந்தபடி வந்திருந்தால் என்கிட்ட நிறைய கூட பேசி எனக்கு வருமா சார் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ரிசல்ட் வந்திருந்தா நீங்க அதை தெரிவிச்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேவா? தொடர்ந்து நீங்க நேர்மறையா சிறப்பான வகையில நீங்க அடுத்த கட்ட தேர்வுக்கு தயாராகி நீங்க வந்து அந்த எஸ்ஐ அந்த போஸ்டிங்கை வாங்குங்க. வாங்கிட்டு மறுபடியும் அதையும் கூட எனக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்களுக்கு ப்ரே பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ அதே போல அடுத்த எஸ்ஐக்கான வகுப்புகள் நம்மளுக்கு அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனால நீங்க உடனடியாக இதுல கொஞ்சம் தவற விட்டவங்க, கொஞ்சம் சரியா படிக்கல சார், கொஞ்சம் சரியான கைடன்ஸ் எனக்கு இல்லை, சரியான மெட்டீரியல் எனக்கு இல்லை, டெஸ்ட் நான் சரியா போடல, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இல்லை, சைக்காலஜி சரியா பண்ணல, இங்கிலீஷ் சரியா பண்ணல, ஸோ அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறவங்க உடனடியாக இல்லை நான் படித்தேன் எனக்கு எல்லாம் குழப்பிருச்சு அப்படிங்கிறவங்க ஏதோ எந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களாக இருந்தாலும் உடனடியாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஸோ இந்த ஆண்டு உங்களை சிறப்பாக தயார் செய்து நாங்கள் அடுத்த தேர்வுல கண்டிப்பாக உங்களை வெற்றி பெற வைக்கலாம். ஸோ ஓகேவா? அதனால நம்ம ரொம்ப எளிமையான வகுப்புகள் கூட இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி வகுப்புகள், ரீசனிங் வகுப்புகள் நம்மளுக்கு யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலில் போயிட்டு ஐம்பத்தொம்பது ரூபா அதில் கொடுத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? எஸ்ஐக்கான கிளாஸஸ் வந்து நூற்றி எண்பத்தொம்பது ரூபா அந்த ஒரு இது இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப எளிமையான சில விஷயங்கள் தான். அதை நீங்கள் கூட நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து ஆன்லைன் கிளாஸை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ரெக்கார்டிங் ஆன்லைன் கிளாஸ் இருக்கும், லைவ் ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஓகேவா? மீண்டும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியை தவற விட்டவங்க தயவு செய்து வருத்தப்படாதீங்க அப்படிங்கிறத என்னுடைய தற்காலிக, இது தற்காலிகம் தான். ஆனால் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செஞ்சால் நிச்சயமா அடுத்தடுத்த தேர்வுகளை வெற்றி பெற முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஏஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்தது உங்களுடைய பார்வையை டிஎன்பிஎஸ்சி பக்கம் திருப்புங்க. ஓகேவா? ஸோ எஸ்ஐ போனால் என்ன, நீங்கள் படித்து அடுத்து நீங்கள் ஒரு குரூப் ஒன்று அடிச்சு கூட டிஎஸ்பியாக கூட நீங்கள் மாறலாம். நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களால் ஸோ முடியும். ஸோ அதனால் நேர்மறையாக சிந்திங்க, அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு நீங்கள் தயாராகுங்க. ஸோ எந்த தேர்வுக்கு எந்த சப்போர்ட் வேணாலும், எந்த கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Nine five nine seven double zero nine five nine seven double zero three four six seven. ஓகேவா? YAS academy அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் YAS academy தஞ்சாவூர்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஓகே, வாழ்த்துக்கள். God bless you. Thank you.